உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் அன்பர்களுக்கு எளிதாக புரியும்படி சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், சட்ட திட்டங்கள் தெரிந்து சட்டங்களின் உதவியாகவும் அல்லது கட்டங்களின் உதவியாகவும் மனிதருக்கு உதவி செய்து உயர்த்தக்கூடிய வல்லமை உடையவர்கள். பிறர் மனதை அறிந்து புரிந்து தெரிந்து நடந்து அவர்களை வெற்றி பாதையிலே அழைத்து செல்லக்கூடியவர்கள். கலை துறையிலே கொடி கட்டி பறப்பவர். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற ஐந்து பெயர்ச்சிகள் கணக்கிட்டு இந்த ஜூன் மாத பலாபலன்களோடு விரிவாகவும் விளக்கமாகவும் சேர்க்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே அந்த ஐந்து பெயர்ச்சிகள் என்னென்ன? இரண்டு பெயர்ச்சிகள் புதனுக்கு உரியது, இந்த மாதத்தில் தான் நிகழக்கூடியது. ஒன்று சூரியன், இரண்டு செவ்வாய், மூன்று சுக்கிரன் என்ற கணக்கிலே ஐந்து பெயர்ச்சிகள் அதனுடைய பலாபலனையும் சேர்த்து இந்த பலனோடு உங்களுக்கு வழங்க உள்ளேன். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே உங்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். உழைப்புக்கு ஏற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாய் கொண்டு செயல்படும் துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் அனைவரையும் சரி சமமாய் கருதுபவர். இந்த மாதம் சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாய் நடைபெறும். எதிர்பாராத பண தேவை உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். எதிலும் இழுபறியான நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லை உண்டாகலாம். கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையிலே டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகையும் உண்டாகலாம். கவனமாய் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும். கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் போது கவனம் தேவை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த குடும்பத்திலே இந்த ஜூன் மாதத்திலே எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலே கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். கவனம் தேவை. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாய் செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவலும் தாமதப்படலாம். கலை துறையினருக்கு சொத்துக்களை அடைவதிலே தடைகள் ஏற்படும். உயர் நிலையிலே உள்ளவர்கள் மன வருத்தம் ஏற்படும்படி சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனம் தேவை. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதிலே தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதிலே பின் அடைவு ஏற்படாமல் கவனமாய் இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குடும்பத்திலே தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே புத்திசாலித்தனமாய் பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாய் இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும்.
எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். நட்சத்திர அதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம் மனதிலே உற்சாகத்தை தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவர்களுக்கு, துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமாக எதிர்ப்புகள் நீங்கும், மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட சகல நன்மைகள் உண்டாகும், தடை தாமதங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமை புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் ஏழு எட்டு ஒன்பது. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை பச்சை நீலம் ஆகும். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து எட்டு நான்கு ஒன்று ஆகும். ஒன்பதும் கூடுதல் அதிர்ஷ்டத்தை பெறுகிறது. மேலும் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. இதே பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என பார்த்து தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.